parpom
padipom.
ஒட்டகம் ஒரு பாலைவன விலங்கு. ஒட்டகங்கள் புல், தாவரங்கள் மற்றும் இலைகளை உண்ணும். ஒட்டகங்கள் கடினமான வெப்பநிலையை தாங்கும். இவற்றின் நீண்ட கால்கள் பாலைவன மண்ணில் மூழ்காமல் நடக்க உதவுகின்றது. இவை அரபு நாடுகள் மற்றும் ஆப்பிரிக்காவில் அதிகம் காணப்படுகிறது. ஒட்டகங்கள் பால், இறைச்சி மற்றும் கடின உழைப்பிற்காக பாலைவனங்களில் அதிகமாக வளர்க்கப்படுகின்றன. இவை நீண்ட நாட்கள் தண்ணி இல்லாமல் வாழக்கூடியவை. ஒட்டகம் பாலைவனத்தில் நீண்ட தூரம் நீர் இல்லாமல் பயணிக்கக்கூடியதால் அதனை பாலைவனத்தின் கப்பல் என்று அழைக்கிறார்கள். அரபு நாடுகளில் ஒட்டக பந்தயங்கள் நடத்தப்படுகின்றன. நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.